சிவகாமியின் சபதம் பாகம் இரண்டு, காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் நாற்பது. வாக்குவாதம். நள்ளிரவை பட்டு பகலாக செய்த பால் நிலவில் படகுகள் வராக நதியை தாண்டி அக்கறையை அடைந்தன. கரை சேரும் வரையில் மாமல்லர் பேசவே இல்லை. பூர்த்தி அடைந்த காதலால் கனிந்திருந்த அவருடைய உள்ளம் கனவு உலகத்திலேயே சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. யுத்தம் முடிந்த பிறகு வாதாபியின் அரக்கர் படையை ஹதம் செய்து அழித்து வெற்றி மாலை சூடிய பிறகு காஞ்சியில் தாமும் சிவகாமியும் ஆனந்தமாக கழிக்கப் போகும் நாட்களை குறித்து மனோராஜ்யத்தில் அவர் ஆழ்ந்திருந்தார். பாலாற்றில் இது மாதிரியே வெண்மதி தன்னிலவை பொழியும் இரவுகளில் தாமும் சிவகாமியுமாக படகிலே ஆனந்தமாக மிதந்து செல்லப்போகும் நாட்களை பற்றி அவர் எண்ணமிட்டார். படகு தடார் என்ற கரையில் மோதி நின்றதும் மாமல்லரும் கனவு உலகத்திலிருந்து பூ உலகத்திற்கு வந்தார். கரையில் சற்று தூரத்தில் பறந்து கொண்டிருந்த ரிஷப கொடியையும் அதை சுற்றிலும் நின்று கொண்டிருந்த பல்லவர் படையையும் பார்த்தார். தம்முடன் வந்த வீரர்களில் மிக பெரும்பான்மையோர் அங்கிருப்பதைக் கண்டு அவருக்கு குதூகலம் உண்டாயிற்று. சட்டென்று மாமல்லருக்கு கண்ணபிரான் ஞாபகம் வந்தது. படகிலிருந்து கீழே இறங்கும் பொழுதே, தளபதி, கண்ணபிரான் எங்கே? அவன் உங்களோடு வருகிறேன் என்று சொல்லவில்லையா என்று கேட்டுக்கொண்டே இறங்கினார். சொல்லாமல் இருப்பானா? தானும் வருவதாக தான் பிடிவாதம் பிடித்தான். நான் தான் இங்கேயே இருந்து குதிரைகளுக்கு தீனி போட்டு கவனிக்கும்படி கட்டளையிட்டேன். ஆறு காத தூரம் ஒரே மூச்சில் நாம் போக வேண்டும் அல்லவா என்றார் தளபதி பரஞ்சோதி. இருவரும் பல்லவர் படையருகே சென்ற பொழுது பல்லவகுமாரர் வாழ்க, வீர மாமல்லர் வாழ்க வாழ்க என்ற கோஷம் ஆயிரம் கண்டங்களிலிருந்து கிளம்பி எதிரொலி செய்தது. அணிவகுத்த படையிலிருந்து ஒரு வீரன் முன்னால் வந்து நின்றான். வருதுங்கா, என்ன செய்தி என்று பரஞ்சோதி கேட்டார். தாங்கள் இங்கிருந்து சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் இரண்டு வீரர்கள் குதிரை மீது வந்தார்கள். அவர்கள் ரதத்தோடு கண்ணபிரானையும் பத்து போர் வீரர்களையும் அழைத்துச் சென்றார்கள். என்ன, கண்ணபிரானை அழைத்துச் சென்றார்களா என்று பரஞ்சோதி பரபரப்புடன் கேட்டார். ஆம் தளபதி, அவசர காரியமாக காஞ்சிக்கு போக வேண்டும் என்று சொன்னார்கள். யார் அந்த வீரர்கள், உங்களுக்கு தெரியாதா? வரதுங்கன் சற்று தயங்கிவிட்டு, தூதுவர்களில் ஒருவர் தமது பெயர் வஜ்ரபாகு என்று சொன்னார். இன்னொருவர் ஒற்றர் படை தலைவர் சத்ருக்னன். சிங்கலட்சனை காட்டியதால் கண்ணபிரானையும் வீரர்களையும் அனுப்பிவிட்டேன். இதோ தளபதிக்கு அவர்கள் கொடுத்த விடைவேல் விடுகு என்று கூறி ஓலையை நீட்டினான்.
வஜ்ரபாகு என்று சொன்ன உடனேயே பரஞ்சோதியும் மாமல்லரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். வந்தவர் சக்கரவர்த்தி தான் என்று இருவருக்கும் தெரிந்து போய்விட்டது. பரஞ்சோதி அவசரமாக ஓலையை வாங்கி நிலா வெளிச்சத்தில் பார்த்தார். அதில் பின்வருமாறு எழுதியிருந்தது. தளபதி பரஞ்சோதிக்கு மகேந்திர போத்தரையர் எழுதுவது. நான் சௌக்கியம். துர்விநீதன் மழவராய கோட்டையில் சிறையில் உள்ளான். வாதாபி படை திருப்பதியை தாண்டிவிட்டதாம். மாமல்லனை அழைத்து கொண்டு ஒரு கணம் கூட வழியில் தாமதிக்காமல் காஞ்சி வந்து சேரவும். மாமல்லன் வருவதற்கு மறுத்தால் இந்த கட்டளையை காட்டி அவனை சிறைப்படுத்தி கொண்டு வரவும். இதற்கு கீழே விடைவேல் முத்திரையிட்டிருந்தது. முத்திரைக்கு கீழே மறுபடியும் எழுதியிருந்தது. ஒருவேளை நீங்கள் வருவதற்குள் கோட்டை கதவு சாத்தியாகிவிட்டால் புத்த பகவானை தியானம் செய்யவும். பரஞ்சோதி படித்துவிட்டு ஓலையை மாமல்லரிடம் கொடுத்தார். மாமல்லர் ஓலையை வாங்கி படித்தார். படித்துவிட்டு பரஞ்சோதியை நோக்கினார். பல்லவகுமாரா, தொந்தரவு கொடுக்காமல் உடனே கிளம்புகிறீர்களா? உங்களை சிறைப்படுத்த கட்டளையிடட்டுமா என்று தளபதி பரஞ்சோதி வேடிக்கை கலந்த குரலில் கேட்டார். ஆம் தளபதி, என்னை சிறைப்படுத்தியே கொண்டு செல்லுங்கள். படையெடுத்து வரும் பகைவர்களுக்கு பயந்து கோட்டைக்குள் ஒளிந்து கொள்ளும் நாட்டில் சிறையாளியாக இருப்பதே மேல் என்று மாமல்லர் கூறி மார்பில் அணிந்திருந்த ஆபரணங்களையும் இடுப்பில் செருகியிருந்த உடைவாளையும் கழற்றி கீழே எறிந்தார். அப்பொழுது பரஞ்சோதியும் தமது உடைவாளையும் தலைப்பாகையும் எடுத்து தரையில் எறிந்துவிட்டு சொன்னார். எனக்கும் இந்த தளபதி உத்தியோகம் வேண்டியதில்லை. தம்மை நம்பி வந்த படை வீரர்களை நட்டாற்றிலே விட்டுவிட்டு ஒரு நாட்டியக்கார பெண்ணின் காதலை தேடி ஓடும் குமார சக்கரவர்த்தியின் கீழ் தளபதியாக இருப்பதைக் காட்டிலும் நம பார்வதியே பதைய ஹரஹர மகாதேவா என்று பஜனை செய்து கொண்டு ஊரூராக போகலாம். இதோ நான் கிளம்புகிறேன். நீங்களும் உங்கள் வீரர்களும் எப்படியாவது செல்லுங்கள். மாமல்லர் சற்று நேரம் பூமியையும் சற்று நேரம் வானத்தையும் பார்த்து கொண்டிருந்துவிட்டு, தளபதி கிளம்புங்கள், போகலாம். நமக்குள் சண்டை போட்டுக் கொண்டிருப்பதற்கு இது தருணம் அல்ல. காஞ்சி மாநகரை நெருங்கி பகைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்தாமல் போனால் நீங்களும் நானும் கையில் வாள் பிடித்து என்ன பயன்? என் தந்தையிடம் கோட்டை கதவை சாத்தக்கூடாது என்றும் காஞ்சிக்கு வெளியே பகைவர்களோடு போர் நடத்தியே தீர வேண்டும் என்றும் கோரப்போகிறேன். நீர் என்னை ஆமோதிப்பீரல்லவா? பரஞ்சோதி ஒரு கணம் யோசித்துவிட்டு, ஐயா, மகேந்திர பல்லவர் தங்களை பெற்றெடுத்த தந்தை. அவரிடம் உரிமையோடு சண்டை பிடித்து எதையும் தாங்கள் கேட்கலாம். ஆனால் பல்லவேந்திரர் என்னுடைய தந்தையும் சக்கரவர்த்தியும் சேனாதிபதியும் மட்டுமல்ல, அவரே என்னுடைய கடவுள். அவருடைய சித்தம் எதுவோ அதுதான் என்னுடைய விருப்பம். அதற்கு மாறாக என்னால் ஒன்றும் சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது. ஆனால் தங்களுடைய தந்தையின் கட்டளை பெற்று தாங்கள் பகைவர்களோடு போரிடச் செல்லும் பட்சத்தில் தங்களுக்கு ஒரு அடி முன்னால் நான் நிற்பேன். என் உடம்பில் உயிருள்ளவரை இந்த வாக்கை மீற மாட்டேன் என்றார்.
நண்பர்கள் இருவரும் ஆயத்தமாக நின்ற குதிரைகள் மீது ஏறி கல்வயல் கரையில்லாத காஞ்சி மாநகரை நோக்கி விரைந்தார்கள்.